பரத்திலிருந்து உமக்கு அதிகாரம் கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துக்கள். நீங்கள்தான் தூதுவர்கள். அதிகாரங்களையும் பதவிகளையும் அனைவரும் விரும்பக்கூடும். ஆனால் விரும்புகிற எல்லா அதிகாரங்களையும் எல்லா பதவிகளையும் அனைவரும் பெற்றுக்கொள்வது கூடாத காரியம். நாம் விரும்பிய பதவிகள் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கிடைத்த பதவிகளில் நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பது மிக மிக முக்கியமான விஷயமாகும். நாம் பெறும் பதவிகளை முறையாகவும் பிறர் நன்மைகளுக்காகவும் பயன்படுத்துதல் மிகவும் அவசியம். அவ்விதமாக தனக்கு கிடைத்த அரசர் பதவியை அற்புதமாக பயன்படுத்தினார் டென்மார்க் அரசர் நான்காம் ஃப்ரெட்ரிக். இவர் 1671 ஆண்டு முதல் 1730 ஆண்டு வரை வாழ்ந்து வந்தவர். டேனிஷ்காரர் வசமாயிருந்த டென்மார்க்கை 225 ஆண்டுகளில் 9 அரசர்கள் ஆண்டனர். ஒருவர் கூட தன் வசமாயிருந்த இந்தியாவின் தரங்கம்பாடியில் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டதில்லை. இதில் வித்தியாசமாக செயல்பட்டார் நான்காம் ஃப்ரெட்ரிக். ஏனெனில் நற்செய்தியின் மீது அதிக நாட்டம் கொண்டிருந்தார் இவர். இந்தியாவிற்கு நற்செய்தியை அறிவிக்க துடிப்புள்ள, வீரமிக்க, அர்ப்பணிப்புள்ள சாதனை சிகரங்களை தன் நாடெங்கும் தேடினார் இளவரசன். மிகுந்த தேடுதலுக்கு பின் இளம் இதயங்கள் இரண்டை கண்டுபிடித்தார். அவர்களே தமிழ் மொழியில் முதன் முதலில் வேதாகமத்தை தந்த சீகன் பால்க் மற்றும் அவரது நண்பர் ப்ளூச்சோ என்பவர்கள். அரசரின் ஆணைப்படி இவர்களுக்கு குருத்துவ பட்டம் கொடுக்கப்பட்டு மிகுந்த மரியாதையுடன் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டிருந்தனர். டென்மார்க் அரசனின் இதயத்தில் இந்த நற்செய்தி ஆர்வம் எழுந்திருக்கவில்லையானால் நாம் சீகன் பால்குவை இழந்திருப்போம். ஒருவேளை தமிழ் வேதாகமம் கிடைக்க வாய்ப்பே இருந்திருந்திருக்காது. நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னனால் நற்செய்தி நம் இதயத்திற்குள் வந்தது. இந்தியாவை தலை நிமிர செய்தது. நான்காம் ஃப்ரெட்ரிக் அவர்களுக்காக தேவனை துதிப்போமாக. அன்பரே, நம் பதவிகளை பயன்படுத்தி எவ்விதத்திலாவது நற்செய்தியை அறிவிக்க முயற்சி எடுக்கலாமா? தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் அவருடைய வாக்குத்தத்தங்களுக்கு உரிமை கோர முடியாது என்று ஜான் கால்வின் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உந்தன் பணி செய்யும் தூதுவனாக என்னை அனுப்பும், என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.